Kilinochchi மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். பொது வேட்பாளருக்கா ரணிலுக்கா ஆதரவு, யாழ் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கருத்து. யாழில் கோடிங் கற்கை நெறி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி வைப்பு. பாரிய போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு உதவிய கடற்படை அதிகாரிகள் கைது. இலங்கையின் கடற்படுக்கையில் உள்ள கனிய வளம் அபகரிக்க முயற்சிக்கும் அதானி நிறுவனம். மாணவர்களுக்கு உடல் ரீதியான தண்டனை தடை ஆராயும் கல்வி அமைச்சகம். விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கிய விவகாரம் விசாரணை கோரும் மஹிந்த தரப்பு. இலங்கைக்கு கிடைக்கவுள்ள சீனாவின் 1.5 பில்லியன் டாலர் கடனுதவி. இன நல்லிணக்கத்துக்காக தென்னிலங்கை மாணவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம். ரணிலை அதிபராக்க இந்தியா அழுத்தம், ராஜபக்ச குடும்பத்திலிருந்து வெளியான தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்தனர். சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறும் தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களை தாங்கியவாறும் குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க அலுவலகம் முன்பாக ஏனையின் வீதியில் போராட்டத்தை காலை 10 மணி முதல் அரை மணித்தியாலங்கள் வரை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சர்வதேச நீதி தேவை, பொது வேட்பாளர் சரியான ஒருவர் நியமித்தால் தாம் பூரண ஆதரவு வழங்குவதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க தலைவி ஜோ கனகரஞ்சனி தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய இந்த தொடர்ச்சியான போராட்டம் ஒவ்வொரு மாதமும் 30ஆம் தேதி எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை தொடர்ந்து இன்று 2787 நாட்கள். இந்த நாட்களை தாண்டி எங்களுக்கான நீதியை சர்வதேசத்திடமிருந்து தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் எங்களுக்கு நீதியை பெற்று தராது, பெற்று தரப்போறதும் இல்லை. ஆகவேதான் நாங்கள் சர்வதேசத்திலே மனித உரிமைகளை நேசிக்கின்ற நாடுகளோடு இணைந்து எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். இந்த கொலகார குடும்பத்திலே குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறி நின்று இந்த போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகள் எங்களோடு ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே இலங்கை அரசாங்கம் தள்ளாடி பல நாடுகளிலுமே உதவி கேட்டு இயலாத பட்சத்திலே இன்று தேர்தலுக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை வைத்து எங்களுடைய அபிலாசைகளையும் எங்களுடைய ஏக்கங்களையும் எங்களுடைய ஆதங்கங்களையும் ஏற்றுக்கொள்ளுவது போல் நடித்து இந்த ஈழத்திலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த மொத்த தமிழரையும் இனியும் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றேன்.
பொது வேட்பாளர் தொடர்பிலும் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு அளிப்பது தொடர்பாகவும் யாழ்ப்பாணம் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் இன்றைய தினம் கருத்து தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் கலந்துரையாடல் கலைத்தூது கலையரங்கில் இன்று இடம்பெற்றது. பல வருடங்களாக பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று வெளியேறிய மாணவர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு வழங்கவில்லை என்பது தொடர்பான கலந்துரையாடல் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அரசாங்கத்துக்கும் மக்கள் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகளைச் சேர்ந்தோர் எதிர்வரும் மாதம் தம்மால் முன்னெடுக்கப்படும் பாரிய போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கம் தலைவர் கபில்டன் போல். நாங்கள் பட்டதாரிகளாக வேலை இல்லாமல் இருக்கின்ற நிலையை கருத்தில் கொண்டு இன்று பல போராட்டங்கள் நாடு தழுவிய நிலையில் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுக்கான நகர்வுகளும் அனைத்து மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் அனைத்து பட்டதாரிகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் வடமாகாண ரீதியாக நாங்களும் பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து இருந்தோம். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சமூகமயப்படுத்தணும் அல்லது இதை நாங்கள் அரசியலுக்கு தெரியப்படுத்தணும், அரசாங்கம் எங்களை பார்க்கணுன்றதுக்கான ஒரு முயற்சிக்காக நாங்கள் பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். போராட்டங்கள், அதன் பின்னராக அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுதல் மற்றும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுவதற்கான சூழ்நிலைகளையும் நாங்கள் உருவாக்கி இது நகர்ந்து கொண்டு போய்கின்றது இருக்கின்றது. அந்த நிலையில் நாங்கள் ஆளுநரோடு இந்த விஷயங்கள்லாம் இந்த விடயங்கள் நாங்கள் சந்திச்சு நாங்கள் கதைச்சு நாங்கள் இப்போ எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆளுநர் அது சம்பந்தமாக கேட்டிருந்தார். நாங்களும் முழுமையான தெளிவுகளையும் கொடுத்திருந்தோம். ஆனால் அதுக்கான பதில் அல்லது அதுக்கான ஒரு பட்டதாரிகள் தொடர்பிலான தீர்மானம் அல்ல தீர்வு எதுவுமே கிடைக்கப்படாத நிலையில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொல்கிற ஒரு கேள்வி எங்கள் சமூக மட்டத்தில் நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆகவே சமூகம் எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அவதானிக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு தேவைப்பாடு உங்கள் மத்தியில் இருக்குது. ஆகவே சமூகம் நீங்கள் எங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களும் பங்கு கொண்டு எங்களோடு இணைஞ்சு ஒரு ஒரு தேவை எங்களுடைய தேவையை நீங்கள் அரசாங்கத்திற்கான கேட்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்கு காரணம் என்னவெனில் எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு தான் எங்களுடைய இந்த வேலை இல்லாத பிரச்சனை என்றதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய இந்த தமிழ் சமூகம் அல்லது இந்த நாட்டினுடைய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த வேலையில்லப்பட்ட பிரச்சனைகள் எங்களோட சமூக ரீதியாக தமிழ் மக்கள் இதுக்கு ஒரு பலமாக இணைஞ்சு எங்களுடைய அரசாங்கத்தை கேட்கறதுக்கான ஒரு பலத்தை நீங்களும் எங்களுக்கு தர வேணும். காரணம் என்னவெனில் நாங்கள் எல்லா அரசியல் கட்சிகளோடையும் நாங்கள் இதை கதைச்சு எந்தவித பிரயோசனம் எங்களுக்கு கிடைக்கல.
இங்கே இருக்கிற எதிர்க்கட்சிகளாக இருக்கிற சில சில கட்சிகளோடு நாங்கள் கதைச்சிருந்தோம், ஆளுங்கட்சிகளோடையும் நாங்கள் கதைச்சிருந்தோம். உண்மையிலேயே எந்தவித பலனும் எங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம். அந்த நிலையில் போராட்டத்தை வெறுமனவே பட்டதாரிகளாக நாங்கள் இதை நடத்தாமல் எங்களுடைய சமூகமாக இணைஞ்சு, அதாவது சிவில் சமூகங்கள், ஏனைய பொதுமக்கள் எல்லாரும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் பலப்படுத்துகிறோம் என்று இருக்குது. ஆகவே எங்களுக்கான இந்த ஒத்துழைப்பை எங்களுடைய சமூகம் நீங்கள் தர்றதினூடாக எங்களுக்கான பலம் உருவாக்கப்படும். ஆகவே அந்த பலத்தினூடாக நாங்கள் ஏதாவது எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே நாங்கள் இது தொடர்பிலான ஒரு கலந்துரையாடலை இன்னும் நாங்கள் ஏற்பாடு செய்த இந்த ஏற்பாடு செய்த இந்த கலந்துரையாடல் பட்டியல கலந்துரையாடல்களில் பல்வேறு விடயங்கள் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த நிலையில் முதலில் எடுத்த பிரச்சனைகளையும் அதே சமயம் நாங்கள் இனி என்ன அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி நகரப்போகிறோம் என்ற விடயங்கள் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான ஒரு கலந்துரையாடல் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்னத்துக்கு தேவை, ஏன் தேவை என்று சொல்கிற விடயங்களை நாங்கள் முன் வச்சிருந்தோம். அப்போ இந்த தமிழ் பொது வேட்பாளர் நாங்கள் இணைகிறதா இல்லையான்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருந்தோம். அது தொடர்பிலான கலந்துரையாடல்களை நாங்கள் இன்னும் நாங்கள் நகர்த்தி கொண்டு போகிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் அவர்களுடைய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு எண்ணப்பாங்கு அவையில் வைத்திருந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகளையும் முன் கொண்டு வரணும் என்று சொல்கிற ஒரு தேவைப்பாடை நாங்கள் உணர்ந்ததால் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான அந்த குழுவட்டையும் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய பிரச்சனைகள் அவர்களும் ஒரு பாரியுள்ள பிரச்சனையாக சமூகமயப்படுத்தி அவர்களும் எங்களுக்கான ஒரு போராட்டத்தையோ அல்லது எங்களுக்கான ஒரு தேவைப்பாட்டை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு குழுவாக அவை இயங்கணும் என்று சொல்கிற விருப்பமும் எங்கள்கிட்ட இருக்குது. அவை அவர்களும் அதை பார்க்க வேண்டும். அதே சமயம் வடமாகாணத்தில் இருக்கிற வடமாகாண மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதிநிதிகளும் இது தொடர்பான பூரணமான ஒரு ஒத்துழைப்பை வழங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனவே ஒருவர் இருவராக நாங்கள் பார்லமெண்டத்தில் இதை பற்றி கதைக்காமல் நீங்கள் கூட்டாக இணைந்து எங்களுடைய பிரச்சனைகளை எப்போ நீங்கள் பலமாக கதைக்கிறீர்களோ அந்த நிலையில தான் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்றதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ இருக்கிற ஜனாதிபதி எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்கிறது எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி உண்மையிலேயே அவர் ஜனாதிபதியாக வந்தாருன்னு சொன்னால் நடைமுறைப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்லி பார்த்தால் உண்மையிலே அது கேள்விக்குறியாக தான் முடிவடைய போகிறது. ஆகவே இப்போ இருக்கிற ஜனாதிபதி முழுமையான ஒரு திட்டமிடலை அல்லது ஒரு பொறிமுறையை ஏற்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்களுக்கு, பட்டதாரிகளுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்த தர வேண்டும். அவர் சொல்லிக்கொள்வது அரசாங்கம் வீழ்ச்சியுற்ற நிலையிலிருந்து இப்போ எழுச்சியற்றதாக சொல்லிக் கொண்டிருக்கணும். அந்த நிலையில் எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி தர்றதுக்கான சந்தர்ப்பத்தையும் இதில் அவர் ஒரு பொறிமுறையாக உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆகவே வெறுமனவே இது உங்களுடைய அரசியல் அல்லது உங்களுடைய பிரச்சாரமான ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு தளமாக இதை பயன்படுத்திக் கொள்ளாமல் பட்டதாரியுடைய மனநிலைகளையும் பட்டதாரியுடைய வாழ்வியல் வாழ்வாதாரங்களையும் நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தி தர வேண்டும். அது மட்டும் இல்லை, இது வேலைவாய்ப்பு மட்டுமான ஒரு கோரிக்கையாக எங்களுடைய அமைய போகிறது இல்லை.
எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு, கல்வியினுடைய சீர்திருத்தம் உண்மையிலேயே பலப்படுத்த பட வேண்டும்.
மைரீம் அகாடமி, டிபி எஜுகேஷன், IT campus ஆகியன இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முன்னெடுத்துள்ள கோடிங் கற்கை நெறிகளுக்கான கற்கை கற்கும் மாணவர்களுக்கு தரச் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் முற்றவெளி அரங்கில் இடம்பெற்றது. டிபி எஜுகேஷன் நிறுவன ஸ்தாபகரும் தலைவருமான பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா, மைரீம் அகாடமி நிறுவனரும் பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளருமான அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் பங்கேற்பில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் 3000 மாணவர்கள் தமக்கான திறமை சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் கல்வி பாரம்பரியத்தின் புதிய அத்தியாய தொடக்கமாக இந்த நிகழ்வு அமைவதோடு தகவல் தொழில்நுட்ப கல்வியை முற்றிலும் இலவசமாக எமது இளையோருக்கு கொடுப்பதனூடாக தொழில்நுட்ப புரட்சியொன்றை எம்மண்ணில் ஏற்படுத்துவதே மைரீம் அகாடமியின் நோக்கமாக உள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான கோடிங் மென்பொருள் வல்லுநர்களை உருவாக்கும் நோக்கில் டிபி எஜுகேஷன் இப்பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. நாடு முழுவதிலும் டிபி எஜுகேஷன் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் IT campus திட்டங்கள் யாழ் மாவட்டத்தில் என்கனவு யாழ் அறக்கட்டளையின் மைரீம் அகாடமியுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி நல்லூர், புத்தூர், வல்வெட்டித்துறை, நெல்லியடி, தெல்லிப்பளை, சுன்னாகம், வட்டுக்கோட்டை, சாவகச்சேரி ஆகிய பிரதேசங்களில் இக்கற்கை நெறிகள் முற்றிலும் இலவசமாக கற்பிக்கப்படுகின்றன. இந்த நிகழ்வில் சான்றிதழ் பெற வந்த பிள்ளைகளுடன் அவர்களுடைய பெற்றோர்களின் கையால் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாரிய போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் கடற்படை அதிகாரிகள் இருவரை கடற்படையின் விசேட புலனாய்வு பிரிவினர் இன்று கைது செய்துள்ளனர். இலங்கை கடற்படையின் விசேட புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட உள்ளக விசாரணையின் பின்னரே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு அதிகாரிகளும் கடற்படையின் புலனாய்வு பிரிவில் கடமையாற்றியவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனை அபிவிருத்தி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ள இந்தியாவின் அதானி குழுமம் இலங்கையில் கடல் படுக்கையில் கனிமங்களை அகழும் திட்டத்திலும் ஈடுபட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த முயற்சிக்காக அதானி குழுமம் தைவானிய நிறுவனமான உமிகோர் தைவானுடன் கூட்டு முயற்சியில் இறங்கியுள்ளது. பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் இன்னும் இந்த இணக்கம் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் 2 நாட்களுக்கும் இடையிலான கடற்பரப்பு சுரங்க உரிமை பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் இந்திய பெருங்கடலின் ஆழத்தில் மறைந்துள்ள பெருமதிமிக்க கனிமங்களை கண்டறிவதற்காக இந்தியாவுடன் கூட்டு சேர்வது தொடர்பாக இலங்கையும் சிந்தித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச கப்பல் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் கடற்கரையிலிருந்து 200 கடல் மைலுக்கு பிரத்யேகமாக பொருளாதார மண்டலத்தை பொருளாதார நோக்கங்களுக்காக செயற்படுத்த இலங்கை பிரத்யேக உரிமை உள்ளது. எனவே மத்திய இந்திய பெருங்கடலில் கனிமங்களை தோண்டுவதற்கு இது உதவியாக இருக்கும் என கருதப்படுகிறது.
சர்வதேச ரீதியாக அதிகரித்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுவதற்கு சிறப்பு போலீஸ் பிரிவுகளை ஸ்தாபிப்பதற்கு ஐநா நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு இலங்கை தயாராக உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ரானலஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஐநா பொலிஸ் மா அதிபர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வன்முறையான மோதல்களின் எழுச்சி, மோதல் வலயங்களில் பொதுமக்களின் அவல நிலை, சைபர் கிரைம், ஆயுதமயமாக்கப்பட்ட தொழில்நுட்பம் போன்ற பாரம்பரிய அச்சுறுத்தல்களின் தோற்றம் உட்பட சர்வதேச ரீதியாக பாதுகாப்பு சவால்களில் அதிகரித்து வருகின்றமையானது சிக்கலான தன்மைகளை அனைத்து நாடுகளுக்கும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் கும்பல்களின் வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலைமை சர்வதேச அமைதிக்கு தீங்கு விளைவிக்கும் தாக்கத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. சர்வதேச பாதுகாப்புக்காக இலங்கையின் அர்ப்பணிப்பு தொடர்ந்தும் இருக்கும் என்பதோடு தற்போது தயார் நிலையில் இலங்கை போலீஸ் பிரிவு உள்ளது. அத்துடன் இலங்கை போலீஸ் பிரிவு தரம் 3இல் காணப்படுகின்றமை நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் கும்பல் வன்முறைகளின் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை சமாளிக்க விசேட போலீஸ் பிரிவுகளை ஸ்தாபிப்பதோடு நிலைநிறுத்துவது பற்றி ஐக்கிய நாடுகள் பரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான முன்மொழிவுகள் குறித்த நிபுணர் குழு அறிக்கையை இலங்கையின் நீதி அமைச்சகம் கல்வி அமைச்சகத்திடம் சமர்ப்பித்துள்ளது. முன்மொழிவுகளில் மாணவர்களுக்கு ஆசிரியர்களால் வழங்கப்படும் உடல் ரீதியான தண்டனையை தடை செய்வதற்கான நடவடிக்கையும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 ஜூன் மாதத்துக்குள் சட்டங்களை உருவாக்கி வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு ஏப்ரலில் அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த நிலையில் தற்போது இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த விடயத்தில் உள்வாங்கப்படுவதால் கல்வி அமைச்சின் கருத்துக்களை பெறுவதற்கு முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க முடிவு செய்துள்ளதாக நீதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த பரிந்துரை பாடசாலைகளில் ஒழுக்கத்தை வளர்ப்பதை கடினமாக்கும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு மே மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட குழுவினால் சிறுவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் பாடசாலைகளில் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குதல் ஆகிய நோக்கங்களுடன் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் உரிமைகள் தொடர்பான அனைத்து சர்வதேச சாசனங்களிலும் இலங்கை கையொப்பமிட்டுள்ளது. இதன்படி சிறுவர்களுக்கு உடல் ரீதியான தண்டனையை ஒழிப்பதற்கான சட்டம் இயற்றப்பட வேண்டியது கட்டாயமாகும் என ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர். விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆயுதம் வழங்கப்பட்டமை குறித்து ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடவில் இடம்பெற்ற கட்சி மாநாட்டின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கூறியது போன்று எந்தவொரு அரசியல் கட்சியும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருந்தால் அது தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்வில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணவீர மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடன் நெருக்கடியின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள திட்டங்களுக்காக சீனாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வங்கியிடமிருந்து 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான கடன்களை இலங்கை பெற்றுக் கொள்ளவுள்ளது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இலங்கை இந்த வாரம் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அத்துடன் பிரான்ஸ், இந்தியா மற்றும் ஜப்பான் இணைந்து தலைமை தாங்கிய பாரிஸ் கிளப் தலைமையிலான உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் இலங்கை புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்தே சீனாவின் இந்த கடன் வசதி இலங்கைக்கு கிடைக்க உள்ளது. இந்த நிலையில் 3 வருடங்களுக்கு மேலாக தாமதமாகி வரும் கடபத்தை மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையை நிர்மாணிப்பதற்கான நிதியும் கிடைக்கக்கூடிய கடன்களில் அடங்கும் என திரைசேரி தெரிவித்துள்ளது. அத்துடன் கிடப்பில் போடப்பட்டுள்ள வேறு சில வீதி புனரமைப்பு திட்ட பணிகளும் நிதி ஒதுக்கீட்டில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இலங்கை இந்திய அரசுகளின் அசமந்த போக்கு காரணமாக துன்பியல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் NV Subramaniam தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயற்குழு கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று இணக்கப்பாட்டுக்கு வந்தாலும் இலங்கை இந்திய அரசுகளின் அசமந்த போக்கு காரணமாக துன்பியல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் தென்னிலங்கை மாணவர்கள் வடக்கின் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ளனர். முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவின் சூரிய கற்கை நிறுவனத்தில் இரண்டாம் மொழியாக தமிழ் மொழியினை கற்கும் சிங்கள மாணவர்களே வட்டுக்கோட்டையில் அமைந்துள்ள கற்கை நிறுவனத்துக்கு வருகை தந்துள்ளனர். இதன் பொழுது தமிழ் மரபின்படி குறித்த மாணவர்கள் வட்டுக்கோட்டை இரண்டாம் மொழி நிர்வாகத்தில் கல்வி பயிலும் மாணவர்களால் ஆரத்தி எடுத்து வரவேற்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து விருந்தினர்களது உரை இடம்பெற்று மதிய போசன நிகழ்வும் இடம்பெற்றுள்ளது. பின்னர் மாணவர்களும் விருந்தினர்களும் கலை நிகழ்வில் கலந்து கொண்டு தமது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தியுள்ளனர். குறித்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், ஜசோதை சரவணபவன், முன்னாள் சபாநாயகரின் சூரிய கற்கை நிறுவனத்தின் இயக்குனர் ஜெயதிலக மற்றும் சூரிய நிறுவன இணைப்பாளர் மொழிபெயர்ப்பாளருமான உதயரூபன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்குமாறு பொதுஜன பெரமுனவுக்கு இந்தியா அழுத்தம் கொடுத்து வருவதாக ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ச குடும்பத்தின் பேச்சாளராக கருதப்படும் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். தம்மால் இயக்கக்கூடிய நபரொருவர் இலங்கையில் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என இந்தியா கருதுகிறது. எனவே பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்க ஆதரவு வழங்குமாறு பசில் ராஜபக்சவுக்கு அந்த நாடு அழுத்தம் கொடுத்து வருகிறது. டில்லியால் என கூறப்பட்டாலும் அதனை பசில் கேட்பார். ஆனால் பொருத்தமான நேரத்தில் உரிய முடிவுகளை அவர் எடுப்பார். பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவதற்கு இருந்த இறுதி வாய்ப்பையும் ரணில் தவற விட்டுவிட்டார். ராஜபக்சக்களின் பொறுமை எல்லை தாண்டிவிட்டது. ரணிலை ஆதரித்தால் கட்சியை விட்டு வெளியேறி புதிய கட்சியை ஆரம்பிப்பேன் என நாமல் ராஜபக்ச கூட கூறிவிட்டார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சி வேட்பாளர் களமிறங்குவது உறுதி. சிலர் ராஜபக்சக்கள் வேண்டாம் என்கின்றனர். முதுகெலும்பிருந்தால் முடிந்தால் யானை சின்னத்தில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டு காட்டட்டும் என அவர் சவால் விடுத்துள்ளார்.
நாளை முதல் காலாவதியாக உள்ள இலங்கை கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ச இலுக்கப்பட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு வசதியாக நாளை முதல் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அச்சிடுவதற்கு ஏலங்கள் கோரப்பட்ட பின்னர் ஒரு நிறுவனம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் குடிவரவுத்துறையின் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த திட்டம் தொடங்கப்பட்டவுடன் ஆண்டுதோறும் சுமார் 7 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் வழங்க முடியும் என திணைக்களம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.